தண்ணீரை சூடுபடுத்தும் போது பாக்டீரியா, வைரஸ் எந்த கிருமி இருந்தாலும் செத்து போகும். நம்ம பாயில் பண்ணிட்டீங்கன்னா பாயிலிங் டிகிரியில் வந்து ஒரு கிருமியும் இருக்க முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பியூரிட்டி வேணும்னா நீங்கள் கொதிக்க வச்சு ஆற வச்சு தண்ணி தான் குடிக்கணும். லேசாக சூடாக்கி பிரயோஜனம் இல்லை, நல்லா சூடாக்கிடணும். அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது கிருமி அழிஞ்சு போகும். ஒரு ஆட்டோக்ளேவ் பண்ண மாதிரி வச்சு வண்டு கட்டி அவிச்ச மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிச்ச பிறகு நீங்கள் தண்ணியை ஆஃப் பண்ணிடுங்க. அது கூலாகட்டும். கூலான பிறகு குடிங்க. நல்லா ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஸ்கில் நீங்கள் குடிக்கிற சூட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா வாமாக குடிச்சிக்கலாம். இப்போ என்ன மாதிரி நான் வச்சுருக்கேன்ல அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாமாக குடித்தா தொண்டைக்கு இதமாக இருக்கும், எல்லாம் நல்லது. இல்லை லேஸ் இளம் சூட்டில் குடிக்கிறது நல்லது. தண்ணி எப்போவுமே சிப் பண்ணி பைய குடிக்கணும். அப்படி தூக்கி அண்ணாந்து ஊற்றக்கூடாது. கண்டிப்பாக சூடாக்கும் போது கிருமி போயிடும். ஃபில்ட்ரு பண்ணுறதுல கூட நீங்கள் ஃபில்டரில் ஏதாவது டேமேஜ் இருந்தால் வைரஸ் எல்லாம் விட்டுரும். அப்படி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரிட்டினா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கணும்.